வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நெய்தல் அப்படிங்கிறது நம்முடைய நானிலத்தில் உள்ள இன்னொரு பிரிவு, கடல், கடல் சார்ந்த இடம். இந்த நெய்தல்ல வந்து சோழமண்டல கடற்கரை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு வாஸ்ட் ஏரியான்னு சொல்லுவோமே, அது மாதிரி நீண்ட நெடுந்தூரமாக இருந்தது. அந்த சோழமண்டல கரைன்னு சொல்லுவோம். அதை வந்து அது இங்கிலீஷ்காரங்க வாயில படாத பாடுபட்டு அது கோரமண்டல கரைனாகி இன்னைக்கு கொரமாண்டல் கோஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனுடைய இயற்பெயர் வந்து சோழமண்டல கரை. ஏன்னா விஜயாலயன் காலத்தில் வீறு கொண்டு எழுந்த இடைச்சோழர்கள் இருக்காங்களே, அவங்க அவங்களுடைய வரலாறுலாம் இந்திய வரலாற்றுல ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஆனால் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு எழுதப்படவில்லை அப்படிங்கிறது ஒரு வருத்தம். ரொம்ப பெரிய வரலாற்று ஆசிரியர்கள் கூட இந்திய வரலாற்று எழுதும்போது அப்படி இந்த வடநாட்டில் உள்ளதெல்லாம் எழுதுவாங்க. இது உயர் வந்தார், அக்பர் ஆண்டார், அதுக்கு முன்னாடி அசோகர் ஆண்டார், அதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் வந்தாங்க, கனிஷ்கர் ஆண்டார், இதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்திய வரலாறுன்னு எழுதுவாங்க. அடுத்து உள்ள சாப்டர்ல என்ன போடுவாங்க? தென்னிந்திய வரலாறு. ஏன் அப்போ அதெல்லாம் வட இந்திய வரலாறுன்னு எழுத வேண்டியதானே? அப்படி எழுத மாட்டாங்க. அப்படி சோழர்களுடைய காலம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு காலமாக ஏறக்குறைய முந்நூறு ஆண்டு காலம் தொடர்ந்து அவர்கள் வந்து ஆண்டு கொண்டிருந்தார்கள், ஒரு பேரரசாக ஆண்டு கொண்டிருந்தார்கள். அதனால தான் அந்த கடற் கடற்கரைக்கு சோழ மண்டல கரை அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. இப்போ இந்த கரையில வந்து ஆஹ் முத்துச்சலாபம் ரொம்ப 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 அதிகமாக நடந்த ஒரு இடம் இருந்தது பாண்டிய நாட்டில். அது பாண்டிய நாடு கீழே தான் இருக்கு, நம்ம மேப் நீங்கள் பார்த்தீங்கன்னா. அதனால கீழேயில் உள்ள ஒரு கரை, அங்கே முத்துச்சலாபம் இவ்வளோ நல்லா நடக்குது அப்படிங்கிறதுனால அதுக்கு பேர் என்ன வச்சாங்க? கீழக்கரை அப்படின்னு வச்சாங்க. அந்த கீழக்கரை தான் சீதக்காதி என்ற மாபெரும் வள்ளல் வாழ்ந்த இடம். இன்னைக்கும் கீழக்கரை வந்து ரொம்ப முக்கியமான கேந்திரமா, வணிக கேந்திரமா வந்து இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி ஆற்றங்கரை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இன்னொரு ஊர், முக்கியமான ஊர் கோடிக்கரை அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. இந்த கோடிக்கரை இருக்கே, அதுதான் இலங்கைக்கு தமிழ்நாட்டிலிருந்து போறதுக்கு ரொம்ப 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 சுருக்கமான வழி. இந்த வழியை பற்றி கல்கி தன்னுடைய பொன்னியின் செல்வன்ல ரொம்ப எழுதியிருக்கார். கோடிக்கரைன்னு எழுதுவார், கோடியக்கரைன்னு எழுதுவார். அது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். சரி, இது கரை. இதுல வந்து நெய்தல் நிலத்துல. அடுத்து துறை. துறைங்கிறது கொற்கை துறை, பாண்டியனுடைய கொற்கை துறைமுகம். காயல் துறை, இன்னைக்கு வரைக்கும் அந்த பேர் இருக்கு. புன்னை காயல் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு. துறைக்கு அடுத்து என்ன இருக்கு? பட்டினம் அப்படின்னு இருக்கு. காவிரி பூம்பட்டினம் இருக்கு. நாகை, அது நாகப்பட்டினமும் நாகூரும் சேர்ந்தது நாகை என்று அழைக்கப்பட்டது. அடுத்து காயல்பட்டினம், குலசேகரப்பட்டினம், பாட்டி பாண்டிய மன்னனுடைய பெயரால குலசேகரப்பட்டினம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது. இதை தவிர பாக்கம், இது இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு சென்னை என்று அழைக்கப்படுகின்ற ஒரு மாநகரம் பல சிற்றூர்களாக இருந்தது. அந்த சிற்றூர்களுடைய பெயர்ல என்னென்ன இருந்தது? கோடம்பாக்கம், வில்லிப்பாக்கம், கீழ்ப்பாக்கம், புரசைப்பாக்கம், நுங்கம்பாக்கம், சேப்பாக்கம். இதெல்லாம் இன்னைக்கு சென்னையுடைய மாநகரத்துடைய ரொம்ப பெரிய ரெசிடென்ஷியல் ஏரியா, கமர்ஷியல் சென்டர் இப்படிலாம் இருக்கே. இது எல்லாமே ஒரு காலத்தில் வந்து கடற்கரையை ஒட்டிய சிற்றூர்களாக இருந்தது. அடுத்து வந்து களர் அளம்னு சொல்லுவாங்க. களர்ங்கிறது ஏன்னா கடற்கரையை ஒட்டியுள்ள நிலம் வந்து களர் நிலம், களர் நிலம். அங்கே உப்பு வந்து உப்புத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அந்த நிலத்தில் உள்ள ஊர் பெயர் வந்து திருக்களர், களர்னு இருந்தது. அதில் உள்ள ஒரு கோயில் வந்து ஒரு பெரிய ஒரு பாடிட்டா இருந்தனால திருக்களர் அப்படின்னு பேர் வந்தது. பேரளம் அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. இதையும் தவிர குப்பம் அப்படின்னு சொல்லியிருக்கு. குப்பம்ங்கிறது என்னது? மீனவர்கள் வசித்து வந்த சிற்றூர்கள் எல்லாமே அந்த காலத்தில் வந்து குப்பங்கள் என்று அழைக்கப்பட்டன. இன்னைக்கும் நமக்கு வந்து காட்டுக்குப்பம், கருங்குடி குப்பம், நொச்சி குப்பம், சோலை குப்பம், இப்படியெல்லாம் பல குப்பங்கள் இருக்கின்றன. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, மறுபடியும் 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 என்ன தோணுதுன்னா, பெயர்கள் அங்கு வாழும் மனிதர்களின் அடிப்படையிலோ அல்லது அங்கு நிலைத்த இடங்களின் அடிப்படையிலோ, either geographical connotations or human settlement connotations அப்படிங்கிற அடிப்படையில் தான் பெரும்பாலும் பெயர்கள் இருந்திருக்கிறது. பெரிய மன்னர்கள் ஆண்டிருந்திருக்கின்ற ஆண்டிருந்திருக்கின்றார்கள். அவர்கள் அந்த சிற்றூர்களோ அல்லது பெரிய நீர்நிலைகளோ உருவாவதற்கு காரணமாக இருந்திருக்கின்றார்கள் என்றால் அவர்களுடைய பெயரால் அந்த ஊர்களோ அந்த நீர்நிலையங்களோ அழைக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறத பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு தெரியுது, எதுவுமே காரண காரியம் இல்லாமல், சரியான சிந்தனை இல்லாமல் தமிழர்கள் எதற்குமே பெயர் வைத்ததில்லை அந்த காலத்தில். அதன் காரணமாகத்தான் ஒரு காலத்தில் தமிழகம் எப்படி இருந்திருக்கும் என்பதனை இன்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. சேப்பாக் அப்படின்னு சொல்றோம், சேப்பாக்கம். இந்த சேப்பாக்கம் ஒரு காலத்துல ஒரு சிற்றூராக, மீனவர் வாழும் சிற்றூராகத்தான் இருந்திருக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு நமக்கு நல்லா தெரியறதுக்கு காரணம் அந்த ஊருடைய பெயர் தான். இது தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய சிறப்பு என்பதனை கூறி இன்று முடித்துக் கொள்வோம். வணக்கம்.